வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து இருபத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நற்றிணை அப்படிங்கிறது ஒரு அகநூல். இந்த அகநூலில் இந்த இருபத்தி ஐந்தாவது பாடல் வடவண்ணக்கன் பேரி சாத்தனார் அப்படிங்கிற புலவரால் பாடப்பட்டது. இவரை பேரி சாத்தனார் அப்படின்னு குறிப்பிடக்கூடியது உண்டு. வடவண்ணக்கன் பேரி சாத்தனார்னு சொல்லுவாங்க, பேரி சாத்தனார்னு சொல்லுவாங்க. இப்போ பார்க்க போகிற பாடல் வந்து குறிஞ்சி திணை சார்ந்த பாடல். குறிஞ்சி திணைனா நமக்கு தெரியும், மலையும் மலை சார்ந்த இடமும், அதைத்தான் குறிஞ்சி திணைன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த திணையில் நடக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு தலைவி ஒரு தலைவனோட பழகிக்கிட்டு இருக்கிறா. ஆனால் இது தோழிக்கு தெரியாது. இது தோழிக்கு எப்படி தெரிய வருதுன்னு அப்படின்னு பார்த்தா, அந்த தலைவி விரும்பிய தலைவன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஏதோ சின்ன ஒரு சண்டை போல். அப்போது அந்த தலைவன் வந்து ஒரு நாள் தோழியை சந்தித்து சொல்கிறான், இந்த மாதிரி நான் சில தப்புகள் பண்ணிட்டேன், இப்போ தலைவி என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறா, அப்போ நீ தான் தலைவியோட என்னை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோழிகிட்ட ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட தோழி என்ன பண்ணுறா அப்படின்னா, ஒரு நாள் தலைவி சோகமாக உட்காந்துருக்கக்கூடிய நேரத்தில், அந்த தலைவன் நினச்சி உட்காந்துருக்கக்கூடிய நேரத்தில் தோழி அந்த தலைவியினுடைய பக்கத்தில் போய் அந்த தலைவன் பண்ணியது தப்பு தான், இருந்தாலும் ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரியான அமைப்பிலையும், அதே நேரம் அந்த தலைவி அந்த தலைவனை விரும்பக்கூடிய செய்தி தனக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் எப்படி சொல்கிறா அப்படிங்கிறத பாட்டு. இந்த பாட்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அவ்வளை வெறி நின் அரக்கு ஈர்த்தன்ன செவ்வரி இதழ சேன்னாறு பிடவின் என்பதாக தொடங்கி மொத்தம் பன்னிரெண்டு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ இந்த பாட்டினுடைய அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தலைவி, அந்த தலைவி இருக்கிறா. அப்போ தோழி அந்த தலைவியை பார்த்து பேசுகிறா. அழகான சங்கு, சங்கு நம்ம பார்த்துருப்போம். அந்த சங்கோட முதுகில் என்ன பண்ணுவாங்கன்னா அரக்கு தேய்ப்பாங்களாம். இந்த அரக்குன்னா நமக்கு தெரியும், இன்றைக்கி இந்த சீல் வைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அந்த மாதிரி சிவந்த வரி இருக்குமா அந்த சங்கோட முதுகில். அந்த அரக்கை தேய்ச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இதழ்களை உடையது பிடவம்பூ. அந்த பிடவம்பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் மனம் கமழுமா. அந்த பிடவம்பூ பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, சங்கோட முதுகில் அரக்கு தேய்ச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான அமைப்பு உடையது. பார்க்கறதுக்கு ஒரு செதில் செதிலாக இருக்கும் அந்த பிடவம்பூ. அந்த பிடவம்பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு நல்ல வாசனை வீசும். அந்த வாசனை வீசுறதுனால அந்த வண்டுகள் என்ன பண்ணும் தெரியுமா, அந்த அந்த பிடவம்பூக்களில் போய் அந்த தாது இருக்கும் இல்லையா, அந்த தேன் அந்த பொருளெல்லாம் இருக்கும், அதை போய் உண்ணுமா. அதை உண்ணுட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஒளி பொருந்தி இருக்கும். எப்படி தெரியுமா? இந்த தங்கத்தை அந்த உரசி பார்ப்பாங்கள்ல ஒரு கல், அந்த கல் மாதிரி இருக்குமாமா அந்த வண்டு. அப்படிப்பட்ட வண்டுகள் வாழக்கூடிய வளம் பொருந்திய மலைநாடன் அப்படின்னு சொல்லி தலைவனை அறிமுகப்படுத்துகிறா அந்த தோழி. அப்படிப்பட்ட அந்த மலைநாடன் நேற்றுக்கு இங்கே வந்தான். அந்த தலைவனைத்தான் சொல்கிறா, அதாவது தலைவியினுடைய தலைவனைத்தான் சொல்கிறான். வந்தான். நாம் அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா, அந்த திணையை சாப்பிட வரக்கூடிய அந்த கிளிகள், அந்த கிளிகளை நம்ம விரட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போது நம்ம கூட சேர்ந்து அப்படியே உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். அவன் அந்த இடத்த விட்டு கிளம்ப எதுவோ சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு அவன். ஆனால் அந்த இடத்த விட்டு அவன் கிளம்பிட்டான். அவன் அந்த தலைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அந்த தேனை உண்ணக்கூடிய வண்டு போன்றவன். அந்த வண்டுக்கு சில நேரங்களில் நல்ல பூ எதுன்னு தெரியாமல் ஏதாவது பூவில் போய் விழுந்துடும். அதாவது என்ன சொல்கிறான்னா, அந்த தலைவன் வந்து தலைவனைத்தான் வண்டுன்னு சொல்கிறாங்க, பூக்கள்னு சொல்லிட்டு பல பெண்களை சொல்கிறாங்க. அவனுக்கு எந்த பெண்ணை தேர்ந்தெடுக்குன்னு தெரியாமல் ஏதோ ஒரு ஒரு மலரில் போய் விழுந்துடுறான். அதாவது தலைவனுக்கு வந்து வேறு சில பெண்கள் பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத தலைவி தெரிஞ்சுக்கிட்டான். அப்போ அதனால தான் அப்போ அந்த தலைவன் கூட சரிவர பேசுறதில்ல. அப்போ இது எல்லாம் அவன் வந்து தோழிகிட்ட சொல்லிட்டான். இருந்தாலும் அதை வந்து தப்பு கிடையாது, இனிமேல் அவன் அப்படி பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. இப்போது அந்த வண்டு என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, எந்த மலரில் போய் தேன் எடுக்கணும்னு அதுக்கு தெரியலை பாவம், எந்த மலர்லாவது போய் விழுந்துருது. அப்படி அப்படியான அவன் தான் அந்த தலைவன். அவனுடைய தோற்ற பொலிவு, அந்த தலைவனுடைய அந்த பொலிவு பார்த்தீங்க அப்படின்னா, அவன் நேற்று போனதுக்கப்புறமா என்னுடைய கையில் இருக்கிற வளையலெல்லாம் அப்படியே கழண்டு போச்சு. அதாவது தலைவனை நினச்சி அவன் தன்னோட வரலையே, தன்னோட பேசலையே அப்படிங்கிற மாதிரி என்னுடைய வளையல் கழண்டு போச்சு. அதை நினச்சா இப்போது என்னுடைய மனசு என்னமோ பண்ணுது, எனக்கே வியப்பாக இருக்குன்னு சொல்கிறான். அப்போ நேற்று தலைவன் வந்திருக்கிறான். அப்போ தலைவன் வந்தப்போ அந்த தலைவி பார்த்துருக்கிறா. தலைவன் பேசுறதுக்கு முயற்சி பண்ணியும் அந்த தோழி இருந்ததுனால பேச முடியல. அப்போ தலைவிக்கு அந்த தலைவன் மேலே பாசம் இருக்குது, அவன் பண்ண அந்த தப்பு தப்பும் தெரியுது, இருந்தாலும் அவன்கிட்ட பேச முடியல. அவளுக்குள்ள அந்த அந்த ஒரு வருத்தம் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதே சமயம் தலைவன் போனதுக்கப்புறம் அவள் கையில் இருந்த வளையல்கள்லாம் கழண்டு விழுந்துருச்சு. வளையல் எப்போ கழண்டு விழுகுன்னா, அந்த தலைவனுடைய பிரிவு துயரை தாங்காமல், சரியாக சாப்பிடாம, சரியாக தூங்காமல் இருக்கிறப்போ அந்த தலைவி என்ன ஆவா அப்படின்னா உடல் மெலிஞ்சு போயிடுவா. அப்போ அந்த மாதிரி அவளுடைய உடல் அப்படின்னு மெலிஞ்சு போய் கையில் போட்டிருந்த அந்த வளையல்களெல்லாம் அப்படியே கலந்து விழுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இது தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா, நம்ம கையில் போட்டுருக்கிற வளையல் கழண்டு விழுந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த தலைவி என்ன பண்ணிக்கிட்டா, அதை எடுத்து தன்னோட கையில் மாட்டிக்கிட்டா. அப்போ அது என்ன சொல்கிறான்னா, தனக்கு அப்படி ஏற்பட்டது போல் அந்த தோழி சொல்கிறா, எனக்கு அந்த மாதிரி ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல எனக்கு அப்படின்னு தலைவி எனக்குன்னு சொல்லிட்டு அந்த தோழியானவள் தலைவியை தான் குறிப்பிடுறா. அதாவது தலைவனுக்கும் உனக்கும் இடையில காதல் இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். தலைவன் வந்து என்கிட்ட பேசிட்டான் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறா அந்த தோழி. அவன் தப்பு பண்ணிட்டான் தான், தப்பு பண்ணாமல் இல்லை. அதே நேரம் நேற்று அந்த கிளிகளை நாம் அந்த திணைப்பணம்னு சொல்லுவாங்க, அந்த திணைப்பயிர்களை கிளிகள் வந்து சாப்பிட வரும். அப்போ நம்ம விரட்டிக்கிட்டு உட்காந்துருக்கும் போது அந்த தலைவன் அங்கே வந்தான். நம்மக்கிட்ட ஏதோ பேச வந்தவன் கடைசியில் அவனால் பேச முடியல, அப்படியே திரும்பி போயிட்டான். ஆனால் போனதுக்கப்புறம் வளையலெல்லாம் கழண்டு விழுந்துற மாதிரி இருந்துச்சு. அது தெரியாமல் எடுத்து நம்ம கையில் மாட்டிக்கிட்டோம். அதாவது தலைவிக்கு தான் அப்படி ஆயிடுச்சு. அப்போது இனி இனி வந்து அவன் அந்த மாதிரி செய்ய மாட்டான். இப்போ அந்த தலைவனுடைய அந்த அந்த தலைவனை வந்து மறக்க முடியலை. அப்போ தலைவியினால் அந்த தலைவனை மறக்க முடியலைங்கிறதையும் இந்த இடத்துல தோழி பதிவு செய்கிறா. அப்போ அவனை ஏற்றுக்கொள்வது ஒன்று தான் சரி அப்படிங்கிற மாதிரியான கருத்தோட்டத்தில் அந்த தோழியானவள் தலைவிகிட்ட பேசக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதுதான் அந்த பாட்டு. அவ்வளை வெறி நின் அரக்கு ஈர்த்தன்ன செவ்வரி இதழ சேன்னாறு பிடவின் நருந்தாது ஆடிய தும்பி பசுங்கேள் பொன் உரை கல்லின் நல் நிறம் பெறும் வளமலை நாடன் நெருநல் நம்மோடு கிளைமலி சிறிதனை கிளி கடிந்து அசையி சொல்லிடம் பெறா அன் பெயர்ந்தனன். நாம் அந்த கிளியை விரட்டிக்கிட்டு இருக்கிறப்போ என்னமோ சொல்றதுக்கு வந்துட்டு சொல்லாமல் போயிட்டான். பெயர்ந்தது அல்லல் அன்று அது காதலம் தோழி தாது உன் வேட்கியின் போது தெரிந்து ஊதா வண்டு ஓரன்ன அவன் தண்டா காட்சி. அவன் தப்பா தப்பு தான் பண்ணிட்டான். எந்த வண்டில் போய் சாரி எந்த பூவில் போய் தேன் எடுக்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாமல் போயிருச்சு. ஆனால் அவன் போன காட்சியை பார்த்துட்டு கையில் போட்டிருக்கிற வளையல் கழண்டு விழுந்துச்சு. அதை எடுத்து நம்ம சரியாக மாட்டிக்கிட்டோம். அப்போ நமக்கே தெரியுது, இருந்தாலும் என்ன பண்ண, அந்த அதை நம்ம கையில் போட்டுட்டோம். நம்மளுடைய பண்பில்லாத செய்கை நமக்கே தெரியுது, நமக்கே அது வியப்பாத்தான் இருக்குது. இருந்தாலும் அந்த தலைவனை மறக்க முடியலைங்கிறது நல்லாவே தெரியுது அப்படிங்கிறத சொல்லி இனி தலைவன் வந்து அந்த மாதிரி தப்பெல்லாம் எதுவும் பண்ண மாட்டான். அப்போது அவனுடைய குறையை நீ ஏற்றுக்கிட்டு இனிமேல் அவன் அப்படி பண்ண மாட்டான். அவனோடு மீண்டும் நீ முன்பு போலவே என்ன பண்ணணும், அந்த காதலை தொடர வேண்டும். அப்போது இந்த இடத்துல அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலம் போல அந்த தோழி இருக்கிறாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. தோழி மூலமாக தலைவியை பெற தலைவன் வந்து தோழிகிட்ட பேசியிருக்கிறான் அப்படிங்கிறது இந்த பாடலில் தெரியுது. நன்றி.